ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பால்குடம் நகர்வலம் வருதலுங்க. இதெல்லாம் நேற்று நடந்ததுங்க. இன்றைக்கி கிடாய் வெட்டி இன்னைக்குள்ள பூஜை நடந்ததுங்க. அதை திரும்ப போடுறேன். இது நேற்று வந்து பால்குடம் நகர்வலம் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக பால்குடம் கொண்டு போவாங்க. கொளுத்தி அடிச்சுட்டு எப்படி வராங்கன்னு பாருங்கள். ஒரே பசங்க ஃபுல்லாக குத்தாட்டம் போட்டாங்க நடு ரோட்டில். ஆனால் என்னதான் குத்தாட்டம் போட்டால் கூட ஒரு ஆம்புலன்ஸ்க்கு ஒரு அவசரம்னு சொல்லும்போது பசங்க எவ்வளோ அழகாக ஒதுங்கி இடம் கொடுக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு லைக் போடுவீங்கன்னு எதிர்பார்க்கேன். எத்தனை பேர் இதெல்லாம் வந்து செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் ரோடே ஒரு டிராஃபிக் ஆகி ஒரு 2 மணி நேரம் டிராஃபிக்காக இருந்துச்சு. ஆனால் ஒரு ஆம்புலன்ஸ்க்காக வழி விட்டுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லோரும் இதை பார்த்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பால்குடம் நகர்வலம் வந்து 12 மணி 1 மணிக்கு இறங்கி திரும்ப அபிஷேகமாகி அலங்காரமாகி பூஜை நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உச்சிக்கால பூசை. பால்குடம் வந்து காலையில் 9 மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ கன்னி விநாயகர் திருக்கோயிலிருந்து கிளம்பும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நகர்வலம் வந்து திரும்பவும் உச்சினி மகாளியம்மன் கோயிலுக்கு பால்குடம் போகிறது போகும். அருள்மிகு ஸ்ரீ வண்டிமலச்சியம்மன் கோயிலுக்கு பால்குடம் போகிறது போகும். இதெல்லாம் அங்கே அபிஷேகமாகி இந்த பாலால் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. இதுக்கு காப்பு கட்டி பக்தர்கள் வந்து நேற்றைய கடன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காப்பு கட்டி 8 நாள் விரதம் இருந்து இந்த பால் குடத்தை கொண்டு செலுத்திட்டு கோயிலே இருந்து பூஜை முடிச்சு தான் அந்த கோயிலை விட்டு வெளியே வருவாங்க. பூஜை வந்து முடியறதுக்கு குறைஞ்சது 3 மணி ஆயிரும். ஆனாலும் மக்கள் காத்திருந்து அந்த பூஜையை பார்த்துட்டு தான் சாப்பிட போவாங்க. அன்றைக்கி விரதம் முடிப்பாங்க. 8 நாள் விரதங்கிறது ரொம்ப கடுமையாக விரதம் இருப்பாங்க. அந்த ஆம்புலன்ஸ்க்கு எப்படி வழி விடுதாங்கன்னு பாருங்கள். எத்தனை பேர் இதெல்லாம் செஞ்சுருப்பீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மக்கள் வந்து இந்த விழிப்புணர்வெல்லாம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கூட்டம், எவ்வளோ டிராஃபிக் எப்படிலாம் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக ஒதுங்கி ஒரு ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுதாங்கங்கிறத பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த கட் அவுட்டை கவனிங்க. இவர் தான் நிலக்கரி NNC நிலக்கரி தோன்றதுக்கு ஜம்புலிங்க முதலியாருங்கிறது தன்னோட சொந்த நிலத்தை வந்து NNCக்காக எழுதி கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு இதெல்லாம் தெரியுங்கிறத சொல்லுங்கள். ஜம்புலிங்க முதலியார் பேர் எத்தனை பேருக்கு தெரியும்?